அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மானுடப் பிறவியாக இருக்கும் அனைத்து நபர்களுக்கும் ரசனை என்பது வேறுபட்டு இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரசனை இருக்கும். ரசனைகள் அனைத்தும் அவரவர் மரபணு வழி தோன்றியவே என்று கூறலாம். என்னதான் ரசனையானது பழகும் மனிதர்களிடமிருந்து வந்தாலும் ரசனையாகப்பட்டது மரபணுவின் இயற்கை தன்மையில்தான் ஓங்கி நிற்கும். பெற்றோர்கள் எந்த ரசனையில் வாழ்கின்றனரோ பிள்ளைகளும் அதே ரசனையில்தான் வாழ்ந்து கொண்டிருப்பர். இது இயற்கையே. பெற்றோர் நல்ல குணத்துடனும் நல்ல பழக்க வழக்கத்தோடு நடந்து கொள்ளும் ரசனையை பெற்றிருந்தால் அவர்கள் வழித்தோன்றலாக வளரும் பிள்ளைகளும் மேன்மை குணம், ஒழுக்கம், நல்ல பண்பு நலன்கள் போன்ற பெற்றோர்களின் ரசனையையே பெற்றிருப்பர். சற்று திசை திரும்பின பாதையில் பிள்ளைகள் செல்ல நேர்ந்தாலும் அவர்கள் இயற்கையின் வழி தோன்றிய அவர்களின் இருக்கும் பெற்றோரின் நன்மை தரக்கூடிய மரபணுவானது மீண்டும் நல்ல வழியில் இட்டுச் செல்லும். இதுதான் இயற்கை. எனவே வாழும் பொழுதே நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டும் நல்ல நண்பர்களை வைத்து கொண்டும் நல்ல காரியங்களில் ஈடுபட்டு கொண்டும் வாழ்ந்தால் பெற்றோர்களின் பிள்ளைகள் எவ்வாறு இருக்கின்றனரோ அதே போன்றுதான் நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றி வாழும் பிள்ளைகள் பெற்றவர்கள் ஆகும் பொழுது தனது பிள்ளைகளும் அதே போல் வாழ்வர். இயற்கை கொடுத்த ரசனையை உணர கற்றுக்கொள். அப்பொழுதுதான் உனது தாய் தந்தையரின் வலி மற்றும் வேதனைகள் உனக்கு புரிய வரும். உனது ரசனை மூலம் உனது தாய் தந்தையின் செயல்பாடுகளை உன்னால் உணர முடியும். எவ்வளவு ஒரு அற்புதமான நியதியை இயற்கையானது அனைத்து ஜீவராசிகளுக்கும் நியமித்திருக்கிறது என்பதை உணர வேண்டும். மிகவும் அற்புதமான மற்றும் அதிசயம் நிறைந்த உனது தாய் தந்தையாகிய பெற்றோர்கள் வழி வந்த மரபணுவை பேணி பாதுகாத்து சில பல திருத்தங்களை செய்து கடைபிடித்து வாழ்ந்தாலே உனது பெற்றோர் பெயரை காப்பாற்றி அவரது ரசனைகளையும் நல்ல குணநலன்களையும் நீ அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வாய் என்பது உறுதி. அனைவருக்கும் நன்றி.